வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் அமைந்துள்ள மாதாக்கோட்டையில் ஒரு 1350 சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு 1100 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண 2 பெட்ரூம் உள்ள வீடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வந்துருக்கும். அது இல்லாமல் செப்பரேட்டாக ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குங்க. இதோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில், இந்த புதிய பேருந்து நிலையம் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க விலை கம்மி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் வந்து இந்த மெட்ரோ பஜார், இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா EB colony, இந்த மாதிரி இது ஒரு சென்டரான பிளேஸில் வந்து இந்த மாதாக்கோட்டைக்கும் நாஞ்சிக்கோட்டைக்கும் இடையில இந்த சென்டரான பிளேஸில் வந்து அமைஞ்சிருக்குங்க. விலையும் பார்த்தீங்கன்னா 75 லட்சம் ரூபாங்க. ஒரு 80% லோன் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு 6 அடி வந்து ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 அடி வந்து உங்களுக்கு பேஸ்மெண்ட் தூக்கியிருக்கிறாங்க. கார் பார்க்கிங்க்கு ஒரு தனி இதாக ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் டூ வீலர் பார்க்கிங்கும் தனி கேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்ததுனால உங்களுக்கு முழுவதும் வாஸ்து பிரகாரமே உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வந்து 2 சோக் பீட் கொடுத்துருக்குறாங்க. இது ஃப்ரெஞ்ச் விண்டோ, இது கிரில் வித் ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்குறாங்க. டபுள் டோருங்க. இது வேலைகள் நடந்துகிட்ருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஒரு 10 அடி உயரம் இருக்குங்க. ரூஃப் ஹைட் பார்த்திங்கன்னா 10 அடி இருக்கும். லோட் பீரிங்கில் வந்து ஸ்ட்ரக்சரல் பில்டிங்காக கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரக்சரல் பில்டிங் வித் லோட் பீரிங்கு. இந்த கடப்பாக்கல்லே வந்து உங்களுக்கு வந்து இந்த டிவி யூனிட்லாம் அதாவது ஸ்டாண்டர்டாக வந்து ரொம்ப நாளைக்கு டியூரபுளாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 2 டாய்லெட்டுமே அட்டாச்சு டாய்லெட் தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இது வார்ட்ரூஃப்க்கும் தேவையான அந்த லாஃப்ட்டை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து ஸ்டோரேஜ் ஏரியாவுக்கும் அந்த இது கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. இது கடப்பாக்கல்லோட இந்த ஸ்டோரேஜ் ஏரியாவுக்கு தேவையான ஸ்பேசஸும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த ரூமும் பார்த்தீங்கன்னா சேம் இதே ரூம் மாதிரி தாங்க இருக்கும். அந்த கடப்பாக்கல் ஃபினிஷ்டு கடப்பாக்கல் போட்டு அந்த ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருப்பாங்க. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து அட்டாச்சு டாய்லெட்டுங்க. ஒரு 7 அடிக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. 7 அடி வரைக்கும் உங்களுக்கு அந்த டைல்ஸ் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. பார்ட்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 அடி சுவர் தாங்க உங்களுக்கு பார்ட்டிஷன் கொடுத்துருக்காங்க மெயினான இதெல்லாம். கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அந்த கடப்பாக்கல் வந்து அதாவது கிரானைட் கல் போட்டு அந்த டேபிள் கொடுத்துருக்குறாங்க. பேக் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சேஃப்டி கிரில்லோடு கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றி வந்து நடக்கிற அளவுக்கு வந்து ஸ்பேசிஸ் இருக்குங்க. இங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் அங்கே போக முடியல, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல ஒரு தரமான பில்டருங்க இவர். நிறைய வீடுகளை வந்து இந்த பகுதியில் கட்டினவர். ஒரு 80% வரைக்கும் நம்ம லோன் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்டில் மேலே வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி ஃப்ரண்ட்லேயும் ஒரு லிண்டல் பீம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து படியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வழுக்காத டைல்ஸ், அந்த ஸ்கிட்டர் டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. 75 லட்ச ரூபாய்க்கு மேக்ஸிமம் என்ன கவர் பண்ண முடியும். அதுவும் மெயினாக நான் ஒரு ஹார்ட் ஆஃப் the டவுனுங்க, அதாவது ஹார்ட் ஆஃப் the area. அது மாதாக்கோட்டைக்கும் உங்களுக்கு வந்து இந்த EB காலனிக்கும் ஒரு மையமான பகுதிங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.